வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. நீங்க எல்லாரும் எப்ப வருவீங்கன்னு தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம், பாத்துக்கிடுங்க.
நேரமே கிளம்பணும் பார்த்துக்கிடுங்க. வர வழியில் நல்லா டிராஃபிக்கு, அதான் லேட் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி. ராகுல், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. ஆமாக்கா, வந்து பாரு.
ராகுல் உன் வீடா? என்னே? ஆமா அண்ணே. நீங்க எப்படிங்க? இது பூங்கொடிக்கு அண்ணன், பெரியம்மா பையன். ஓ அப்படியா அண்ணே.
அக்கா, உனக்கு தெரியுமா?
எம்மா, அரவிந்த் மச்சானோட ஃப்ரெண்டு தான் அது.
ஓ அப்படியாமாக்கா, சரி சரி.
என்ன இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா பொண்ணு வர சொல்லுங்க, பார்த்துருவோம்.
ஆ இதான் சரி, வர சொல்றேன்.
மைனியே, ம் வாங்க மைனியே.
லட்சுமி அம்மா.
ஆனந்து மக்களே, உங்க சொந்தக்காரங்க தானே?
ஆமாம்மா, இங்கே வந்த பிறகு எங்களுக்கே தெரியும். ம் ஒன்றை கொடுத்தே ஒழுங்கா இல்லாத மாதிரி இருக்கு, மறுபடியும் இந்த குடும்பத்திலையா? ம்
தம்பி பேர் என்னம்மா?
கௌதம்.
ம் நல்ல பேரு.
பொண்ணை கூட்டிட்டு வாங்க பார்ப்போம். ஏங்க ஏங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எலும்பி வாங்க.
என்ன சொல்லு? என்ன பூங்கொடி, இங்க வந்த இடத்துல முக்கியமான விஷயம் தனியா கூப்பிடியா? சொல்லு.
ஏங்க, நான் உங்ககிட்ட சொன்னேன் தெரியுமா, உங்கள் தங்கச்சிக்கு அடிக்கடி ஒரு ராங் நம்பர்லேருந்து ஃபோன் வருதுன்னு. அது யார் தெரியுமா?
யாரு?
இந்த ராகுல் தான். இவன் தான், எனக்கு நல்லாவே தெரியும்.
பேசாம இரு பூங்கொடி. வந்த இடத்துல அதையும் இதையும் சொல்லி நீ எதுவும் குழப்பத்தை உண்டாக்கிறத. பேசாம வாய் மூடிட்டு இரு.
உங்களுக்கு நான் என்ன சொன்னாலும் புரியாதாங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். உங்கள் தங்கச்சி ஃபோன் பண்ணது இவன் தான்.
அது பிறகு பாத்துக்கலாம். இப்ப நம்ம என்ன விஷயத்துக்கு வந்தோமோ அதை மட்டும் பாரு.
எனக்கு என்ன, நான் சொல்ல தான் முடியும்.
இதுதான் என் பொண்ணு
ஆ பரவாயில்ல, பொண்ணு பார்க்க லட்சணமாக தான் இருக்கியா. பேர் என்னம்மா?
ராதிகா.
என்ன படிச்சிருக்கீங்க?
M S C biochemistry.
இப்போ ஒர்க் ஏதாவது பண்ணுறீங்களா இல்லை வீட்டிலே தானா?
ஜாப் போயிட்டு தான் இருக்கேன்.
எப்படி பொண்ணை பிடிச்சிருக்கா உனக்கு? ம்
பொண்ணு நல்ல பிள்ளைமா, வீட்டு வேலையெல்லாம் நல்லா செய்வா, நல்ல பொறுமைசாலி.
ம் பையன் வீட்டு சைடில் வந்து அவன் அம்மா அப்பான்ட்டு யாரும் இல்லை, எல்லாம் நாங்கள் தான் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. சரிங்களா?
ஆ சரி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, அப்புறம் நீங்கள் பொண்ணுக்கு என்ன போடுவீங்க? ஏம்மா வாய் வச்சுட்டு சும்மா இருங்கம்மா.
சித்தி சும்மா இரு சித்தி.
இல்லை மக்கா, அதெல்லாம் இங்கே வச்சு இப்போ பேசிடணும், பிறகு அதில் இதில் பிரச்சனை வந்துடக்கூடாது பத்தியா?
சித்தி நான் எல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல, நீங்க சும்மா இருங்க.
நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
அது அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
அவன் சின்ன பையன், புத்தி இல்லாமல் அப்படி இப்படி தான் ஏதாவது சொல்லுவான். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சு பதில் சொல்லுவோம்.
ராதிகா, நீ உள்ள போமா. ஏக்கா, எதுவாக இருந்தாலும் இப்பவே பதில சொல்லுங்கக்கா.
நாங்கள் அதான் சொல்கிறோம், நாங்கள் யோசிச்சு சொல்கிறோம். சரி வாங்க போகலாம்.
என்ன மைனிய இப்படி சொல்லிட்டு போறாவ? சரி பார்க்கலாம். என்ன மக்கா இப்படி சொல்லிட்டு போறாவ மாமியாரு?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல அத்தை, நான் பேசிட்டு சொல்றேன். சரி நான் கிளம்புறோம்.
ம் சரிப்பா. என்ன மக்கா அம்மா இப்படி பேசிட்டு போறாவ?
அத்தை, உங்களுக்கு தான் அம்மையை பற்றி தெரியும் இல்லையா? எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியாது, நீ மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க அத்தை.
சரி மக்களே.
நான் வரேன் அத்தை, வரேம்மா.
ம் சரிம்மா. பார்வதி, அவிய அது இது கேப்பா நினச்சிட்டு நீ மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என்ன மைனியோ அவிய எப்படி யோசிச்சுட்டு இல்லைன்னு பார்த்தா நிறைய கேப்பாவு போல இருக்கே. ராணியை கலக சொந்தக்காரையே தான், நான் பேசி பாக்கேனா? ம் சரி மைனி.
பாத்தியா சின்ன பொண்ணு, எப்போ வர வழியெல்லாம் எல்லா ஆளோட கண்ணு நம்ம மேலதான். இந்த ஊர்ல உள்ள எல்லா ஆளுக்கும் நம்ம மூணு மேலேயும் செம கண்ணு பத்துக. அதுலேயும் நம்ம எங்க போறோம், என்ன தின்னியும் என்ன பண்ணியும் இதை பாக்கியதான் அவளுக்கு வேலையே.
அக்கா, ஒருவேளை அவிய நீங்கள் இவ்வளோ அழகா இருக்கிறேன்னு பார்த்துருப்பாவளோ?
யாரு இவியலா? என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? ஏன் நான் அழகா இல்லையோ? அவ சொன்னதுல என்ன தப்புனா? ஏன் உன்னை பொறுக்கு இல்லையா? வாயை மூடி நில்லுங்க. நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அத்தான் தான் கண்ணு தெரியாம உங்களை கெட்டுனாவ. இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்குமா கண்ணு தெரியாம இருக்கியாவ? நீ சொல்லு சின்ன பொண்ணு, அவ கிடைக்க இழுவ. நீ சொன்ன மாதிரி ஊர்ல நான் இவ்வளோ அழகா ஸ்டைலா இருக்கிறதால தான் எல்லாரும் பார்த்துருப்பாங்களோ?
ஆமாம், என்ன பார்க்க மாட்டாவளாக்கும். இந்த வயசுலையும் நாலு முடிய முன்னாடி வெட்டி போட்டுக்கிட்டு இப்படி திரியாளியே நீ.
கரெக்டா சொன்னா சின்ன பொண்ணு. என்னண்ணா ரெண்டரை சேர்ந்து ஓவரா ஓட்ட வச்சேரிய? ம் நான் எல்லாம் ரொம்ப வயசானும் கிடையாது, நான் எல்லாம் இளமை தான்.
ஆ, இளமை தான் இளமை தான். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே இளமை?
சின்ன பொண்ணு ஓவரா கிண்டல் அடிச்சிட்டு இருந்தான்னு மனுஷிக்க, என் பாட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆஹா, ஆளப்பாரு, ஏதோ இவிய சும்மா இருந்த மாதிரியும், சும்மா இருந்த வீடு நாங்கள் மாங்காய் பறிச்ச வாணி கூப்பிட்ட மாதிரியும், இவிய எங்கள் கூட மாங்காய் பறிச்ச வந்த மாதிரியும் இல்லையா கதை விட்றிய?
சரி சரி அதெல்லாம் விடு, வா பின்ன போவோம். கீதாளுக தோப்பில் தான் நிறைய கிடக்குது. நான் யார் தெரியுமாண்ணா சொன்னேன், வரும்போது பாத்திமா நம்மளை பார்த்தா அதைத்தான் சொன்னேம்மா.
ஆத்திப்பா நம்மளை மட்டுமா பாக்கியா? காலையில் எழும்பி எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு ஊரில் உட்காந்துருந்துக்கிட்டு போகிற வரவே எங்கே போகிறவ யாது போகிறவன்னு கணக்கடிக்க தானே பாத்திமலுக்கு வேலை.
ஆமாம் சின்ன பொண்ணு, அது என்னமோ உண்மைதான். வாங்கண்ணா, இதில் நின்று நேரத்தை ஓட்டியதுக்கு பேசாமல் கீதாளுக்கு தோப்புக்கு போயிட்டு வந்துடுவோம் வா.
இதா வீட்டில் இருக்காளா என்னமோன்னு தெரியலையேக்கா.
அவ சந்தையை கிளம்பி போனதை நான் பார்த்தேன், அதனால தான் கூப்பிட்டேன் வா. அவளும் புஷ்பாலும் அப்போவே பெய்யாச்சு.
சரி, அப்படின்னா வாங்க, பின்ன போயிட்டு வந்துடுவோம்.
இக்கோ ஊர்கிழவி இவ்வளோ முனரம் ஜோடி போட்டு எங்கே போகிறாள்னு தெரியலையே. ம் கேட்போம். என்னம்மா மூணரம் ஜோடி போட்டு கிளம்புனார கிளம்பிருக்கிறிய, தூரமா?
தூரம் எல்லாம் இல்லைக்கா, பக்கம்தான்.
ஐயே நான் அதை கேட்கலம்மா, எங்கே போறிய? அதை மூணுரம் சேர்ந்து போறியலே, என்ன விஷயம்? ஆ ஆ ஆ அது வந்து நேற்றுக்கு இந்த ஊரில் யாருக்கு வீட்டில் கள்ளனா? அப்படியா? நம்ம ஊரில் கள்ளனா? அதுவும் எனக்கு தெரியாமல.
விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, ஏன் காதுக்கு ஒன்றும் வரலையே?
அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதாக்கா? என்னத்தை தான் உங்களுக்கு ஒரு விஷயமே தெரியாம இப்படி இருக்கிறிய பாருங்க. ம் ம்
யாருக்கு வீட்டில் என்னமோ?
அதுதான் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. நாங்கள் இந்த பக்கம் போய் கேட்குறோம், நீங்கள் அந்த பக்கம் போய் விசாரிங்க. விசாரிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லி, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ அதுதான் சரி, போங்கம்மா, இப்போ என்ன ஏதுன்னு விசாரிங்க போங்க.
சரிக்கா, சீக்கிரம் போங்க. போயிட்டாளா கிளவி?
ம் போயாச்சு போயாச்சு. எப்படி நாலு முடி சமாளிச்சிய?
அதுதான் அதுதான் என்கிட்ட இருக்க பவரே. யாரை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
திருடிக்கு தானே திருட்டு புத்தி இருக்கும், எப்படி ஞாக்க திருடனா நீ?
பேசாம வாயை மூடிட்டு வரியானா?
ஆ வாரேன் வாரேன் போங்க.
பாத்தியா சின்ன பொண்ணு திருடிக்க கோவத்தை?
ஆமா வா.